சைக்கிளை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பாய்ஸ் கடை, கோபாலபுரம், இந்த மாதிரி இந்த ஏரியாலெலாம் வியாபாரம் பண்ணி சுற்றி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தது. இந்த டைமில் தான் அம்மா கிட்ட பழக்கம். ஒரு நாள் திடீர்னு அவங்க வீட்டு வாசலில், அம்மா வாசலில் கா சைக்கிளை நிப்பாட்டிட்டு இருந்தேன். அம்மா வெளியே வர டைமில் கார் அடிச்சது, எல்லாருமே உள்ளே ஓடி போயிட்டு அம்மா வருது அம்மா வருது சொல்லு. சரி உள்ளேருந்தா இருந்தாலும் வருவாளான்னு நினச்சிக்கிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா வெளியிலேருந்து அம்மா காரில் வந்திருந்தேன். அன்றைக்கி தான் முதல் முதல்ல அம்மாவை பார்க்குறது. என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு தெய்வம் இறங்கி வர்ற மாதிரி இருந்தது. சின்ன வயசு அவங்க நம்ம பார்க்குறதுக்கு ஒரு தெய்வத்து மாதிரி இருந்தது. அவங்க சாப்பிட்றியான்னு என்ன கேட்டேன். ஃபஸ்ட்டில் வேண்டாம் சொன்னேன். அப்புறமா வாடா சாப்பிட்றான்னு சொல்லிட்டு என்னை அவங்களோட போட்டிகளில் ஒரு டேபிள் இருந்து அதில் கொண்டு போய் உட்கார வச்சு உப்புமா சாப்பிட்டுட்டு அவங்கள்ட்ட என்ன ஒன்று பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இது அவங்கள்ட்ட. அது இல்லைன்னா நம்ம அம்மா கிட்ட எப்படி வேணாலும் வாழலாம். இந்த தெரு ரோட்டுக்கு வர்றதுக்கே நம்ம ஒரு அச்சம் இருக்கும். ஆறானாலும் ஒரு பயம் மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இப்போ அது இல்லை யாருக்குமே. ரெண்டு நாள் கடை இல்லாட்டினாலும் டிரைவர்கிட்ட கேட்போம், அம்மா ஏன் இன்றைக்கி மணி கடை வைக்கல, என்ன பிரச்சனையா கேட்போம். ஆனால் கடைசியில் ஒரு ஒரு ஹெல்ப்பு கேட்டா அம்மாட்டா அம்மா கண்டிப்பாக செய்கிறேன்னு சொன்னால் நான் ஏன் நமக்கு கொடுக்கணும் இல்லை அம்மாகிட்ட அது வாங்குறதுக்கு. அதுக்குள்ளே அம்மா உடம்பு சரியில்லாமல் சூழ்நிலை ஏற்பட்டது. துக்கத்தில் தான் இருந்தேன். நம்ம அந்த சோகம் நமக்கு இப்படி நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவங்க இல்லாத ஒரு குறை பயங்கரமாக ஒரு குறைன்னு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய குறைன்னு.
அவங்க ரொம்ப நல்லவங்க, நல்லா எல்லாரும் பார்த்துக்கினாங்க மக்களை.
She know how to fight, she know how to survive. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அவங்களுடைய அந்த ஆளுமை.
நம்ம சொந்த ஊர் கேரளா, பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், ஒட்டப்பாலம், போதூர் சின்ன கிராமத்தில் இருக்கிறது அது சொந்த ஊர். இங்கே நான் எண்பத்தி மூணுலேருந்து இருக்கேன். ஆனால் சொந்தமாக இங்கே சிரமமாக கடை வச்சு எண்பத்தி அஞ்சுலேருந்து கடை வச்சுட்டு இருக்கேன். அது அன்னையிலேருந்து இதே ஒரே இடத்துல தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். பாய்ஸ் கார்டனில் எண்பத்தி அஞ்சுலேருந்து இப்போ டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். நம்ம அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டங்களாக இருந்தது வீட்டில். அந்த கஷ்டங்கள் இருந்தால் நம்ம கொஞ்சம் வந்து வெளியே வந்து வேலை செஞ்சோன்னா கொஞ்சம் சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் வச்சு நம்ம ஃபேமிலி நல்லா ரன் பண்ணலாம்னு நினச்சி தான் ஊர் விட்டு தெரிஞ்சு வந்தோம். ட்ரிப்ளிகேனில் சுங்கார் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு நான் எங்கள் ஊருக்கார் ஒரு ஆள் டீ கடையில் இந்த அயோத்தியா குப்பத்தில் ஒரு கடையில் வேலை பார்த்துருந்தேன். அங்கே ரெண்டு மாதம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் சேப்பாக்கத்தில் ஒரு மூணு மாதம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட நம்ம வேலை விட்டு நம்ம ரிலேஷன் ஒருத்தர் இங்கே தேனாம்பேட்டையில் பாலாஜி கிண்டமில்ஸ்னு ஒரு கம்பெனியில் அன்றைக்கி நாற்பது ரூபா சம்பளம் ஒரு மாதத்துக்கு. அந்த சம்பளத்துக்கு அவர்கிட்ட வேலை பார்த்து ஒரு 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 சுமார் ஒரு வருஷங்கிட்ட வேலை பார்த்து அதுக்குள்ளே அவர் ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டார். அந்த போகிற டைமில் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணி சைக்கிளு, ஒரு டீ can எல்லாமே பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நீ இந்த வச்சு வியாபாரம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவர் ரெடி பண்ணி கொடுத்தார். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் சைக்கிளை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பாய்ஸ் கடை, கோபாலபுரம், இந்த மாதிரி இந்த ஏரியாலெலாம் வியாபாரம் பண்ணி சுற்றி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு அப் அந்த டைமில் தான் அம்மா கிட்ட பழக்கம். எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் அம்மாகிட்ட வீட்டுக்கு, அம்மா வீட்டு வாசல்லாம் போய் அங்கே செக்யூரிட்டி வாட்ச்மேன் கொடுக்க, அப்புறம் அம்மாவை பார்த்து அம்மாக்கிட்ட பார்த்து பழகினேன், பேசணும் பேசணும் அம்மா. ஒரு நாள் திடீர்னு அவங்க வீட்டு வாசலில், அம்மா வாசலில் கா சைக்கிளை நிப்பாட்டிட்டு இருந்தோம். அம்மா வெளியிருந்து வர டைமில் கார் அடிச்சது, எல்லாருமே உள்ளே ஓடி போயிட்டு அம்மா வருது அம்மா வருது சொல்லு. சரி உள்ளேருந்தா இருந்தாலும் வருவாளான்னு நினச்சிக்கிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா வெளியிலேருந்து அம்மா காரில் வந்திருந்தேன். அன்றைக்கி தான் முதல் முதல்ல அம்மாவை பார்க்குறது, எண்பத்தி நாலு எண்பத்தி நாலில். நான் இங்கே தேனாம்பேட்டையிலேருந்து இப்படி ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே அப்படியே சுற்றி சுற்றி வியாபாரம் பண்ணுவேன். கம்பெனி, சின்ன கம்பெனிங்க, வாட்ச்மேனுங்க, கம் இந்த ஆஃபீஸு, இந்த மாதிரி டீ மெயினாக கோபாலபுரம், தேனம், இந்த பாய்ஸ் கடை, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாளைக்குன்னா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அப்படி சம்பாதிக்க. அன்றைக்கி டீ விலையெல்லாம் பத்து பைசா பன்னெண்டு பைசா ரேட்டு தான் அப்போல்லாம். அப்போ அந்த ரேட்டில் தான் வியாபாரம் பண்ணுவோம். அப்போ நம்ம மிஞ்சி போனால் நமக்கு ஒரு ஐம்பது ரூபா அன்றைக்கி கிடைக்காலும் பெரிய காசு, பெரிய காசு தான் அது. ஆனால் சாதாரண இன்றைக்கி இப்போ நம்ம ஆயிரம் ரூபா சம்பாதிக்க அன்றைக்கி ஐம்பது ரூபா கிடைக்கிறது நமக்கு பெரிய காசு தான். ஆகும். என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு தெய்வம் இறங்கி வர்ற மாதிரி இருந்தது. சின்ன வயசு அவங்க, நம்ம பார்க்குறதுக்கு ஒரு தெய்வத்து மாதிரி இருந்தது அவங்கள நடையும் பாவனையும் எல்லாமே. அப்புறமா அவங்க காரை நிப்பாட்டி வந்து கூப்பிட்டு என்கிட்ட பேசினேன். என்னடா தம்பி இது கேட்டான். அப்போ எனக்கு தமிழ் ரொம்ப பேச தெரியும், பாதி மலையாளம் பாதி. அப்போ அம்மாவே மலையாளத்தில் பேசினேன். நீ எந்த ஊர், எங்கே இருக்கு, எது இருக்குது நல்லா கேட்டேன். அப்போ மலையாளத்தில் நானும் அம்மாவும் பேசினேன். அதனால் அப்படியே அம்மா என்கிட்ட அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் பேசுவாள், இந்த மாதிரி மலையாளத்தில் பேசுவா என்கிட்ட. நானும் அம்மா கிட்ட மலையாளத்தில் பேசுவேன். அவங்கள பார்க்க அங்கே இருக்கிறன்னு நினச்சி வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் வருவாங்க. நம்ம அன்றைக்கி தான் அம்மா மலையாளத்தில் பேசுகிற டைமில் இந்த மாதிரி பாதி மலையாளம் பாதி தமிழில் பேசுகிற டைமில் அம்மாவே பேச, நீ எந்த ஊர், எங்கே இருக்குது, எது இருக்குன்னு என்கிட்ட மலையாளத்தில் கே எது கேட்டேன். அப்போ இந்த மாதிரி இருக்குது. அப்போ ஆறெல்லாம் இருக்கேன் இல்லை அம்மா. அப்போ நான் மலையாளத்தில் அம்மாவுக்கு பதிலாக அப்பா அன்றைக்கி சேச்சின்னு தான் கூப்பிட்டேன். நான் வந்து தனியாக தான் இருக்குன்னு சொன்னேன். அப்போ அம்மா சிரிச்சுக்கிட்டு பேசினேன் என்கிட்ட. சாப்பிட்றியான்னு என்ன கேட்டேன். ஃபஸ்ட்டில் வேண்டாம் சொன்னேன். அப்புறமா வாடா சாப்பிட்றான்னு சொல்லிட்டு என்னை அவங்களோட போட்டிகளில் டேபிள் இருந்து அதில் கொண்டு போய் உட்கார வச்சு உப்புமா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு அவங்க தனியாக வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தான் வியாபாரத்துக்கு போவோம். அந்த மாதிரிலாம் நிறைய நல்லா வரும். நம்ம எங்கள் வீட்டு ஒரு தெய்வம் மாதிரி அவங்க. நிறைய வாட்டி சந்திச்சிருக்கேன் நான். அப்பப்போ பார்ப்பாங்க. அம்மா எதிர்கட்சி டைமில் பார்த்துருக்கேன். அம்மா புறம் அந்த சேவல் சின்னத்துக்கு அம்மா அம்மாவை போய் பார்த்துருக்கேன். அம்மா ஃபஸ்ட்டு தொண்ணூற்றி ஒன்றில் அம்மா முதலமைச்சராக டைமில் தேவார ஐயா கடை வைக்கக்கூடாது சொன்னால் அம்மாவை நேரடியாக வீட்டுக்கு போய் பார்த்தேன். ஆனால் இந்த அன்னைக்கு கடை வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பப்ளிக் நிறைய வரும்னு சொல்லி கம் கமிஷனரு தேவார ஐயா சொன்னார். அன்றைக்கி போலீஸ் கமிஷனர் இருந்தார் அவர். அப்புறம் உடனே மறுநாள் காலையில் நான் அம்மா வீட்டில் போய் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி சொல்கிறாரு, ஒரு ஐயா சொல்கிறாருன்னு சொன்னேன். இல்லை யார் இப்போ கேட்டால் இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஐயா சொல்கிறாரு. சரி நான் சொல்லிடுறேன், நீ போய் கடை வச்சுக்கோ. பேசிக்கிட்டே இருக்கிற டைமில் கமிஷனர் ஐயா வந்தார். அந்த உடனே அவர் அம்மா இந்த ஐயா தான் சொன்னார். உடனே கூப்பிட்டு இதை அவர் பேரை சொல்லிக்கிட்டு கமிஷனர்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் அங்கேயே இருக்கட்டும், அவன் சின்ன பையன்லேருந்து இங்கே இருக்க, உனக்கு எதனாலும் அப்படி இது இருந்ததுன்னா அந்த அவன் கடைக்கு பக்கத்தில் ஒரு போலீஸ் செக்யூரிட்டி போட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐயா நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ண வரல. மறுநாள் ஆஃபீஸில் வந்து இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆஃபீஸு சேர்மனை பார்க்க வந்தது. பார்க்க வந்த டைமில் நான் தான் டீ காஃபி கொண்டு போய் கொடுத்து அந்த ஐயா அந்த கமிஷனர் ஐயாவுக்கு காஃபி டீ எல்லாம் கொண்டு போய் நான் தான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே ரொம்ப சூப்பராக இருக்கேன்னு சொல்லி அவர் பாராட்டிட்டு போனால் அந்த மாதிரி அவரே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், என்ன நான் சொன்னதுக்கப்புறம் நீ அம்மாவை போய் பார்த்துட்டியா என்று கேட்டு அவர் ரொம்ப இது பண்ணார். இல்லை ஐயா, அம்மாவுக்கு தெரியாதனால போய் சொன்னார் ஐயா, நீங்கள் ஐயா யாருன்னு தெரியாது சொன்னார். நான் தான் போலீஸ் கமிஷனர் ஐயா. அப்படி தான் அவர் அவர் அன்னைக்கு அவர் என்கிட்ட சொன்னார், நீ வச்சுக்கோ, ஒன்றும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட போனேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அம்மா வந்த டைமில் தான் கடை எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி கார்பரேஷன்னு வந்து இது பண்ணேன். அப்புறம் கார்பரேஷன் வந்த உடனே கடை எடுத்துட்டேன். எடுத்து உள்ளே மாற்றி வச்சுக்கிட்டேன். மாற்றி வச்ச உடனே அந்த அஞ்சு வருஷம் கலைஞர் ஆட்சி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டும் அம்மா ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த டைமில் கார்பரேஷனில் ஒரு அதிகாரி வந்து கடை எடுத்து தான் ஆகணும், வைக்கவே கூடாது சொல்லி பிடிவாதமாக எடுக்க சொல்லிட்டேன். கடை எடுத்துட்டேன். எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அம்மா கோட்டைக்கு போகிறேன். கோட்டைக்கு போகிற டைமில் அங்கேயே நின்று இங்கே கையெடுத்து கும்பிட்டு அம்மாவை. உடனே அம்மா கார் வந்து திரும்பி பார்த்தேன், எங்கே இந்த கடையில் என்ன ஆச்சுன்னு சொன்னேன். இல்லை அந்த கடை ரிமூவ் பண்ணிட்டு. ரிமூவ் பண்ணது எதுக்கு ரிமூவ் பண்ணோம்? அம்மா நான் இருக்கிற டைமில் இல்லை அந்த மாதிரி போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது, அதனால இவ்வளோ வருஷமாக இந்த ரோட்டில் தான் போயிருக்கேன், இந்த வருஷம் ரோட்டில் தான் வந்திருக்கேன், அப்போ எனக்கு இடைஞ்சல் கிடையாதா? இப்போது நான் வந்த உடனே அவனுடைய குடும்பம் பட்டினி ஆகணுமா? அதனால் இருக்கக்கூடாது, அவன் சந்தோஷமாக இருக்கட்டும், அந்த கடை அங்கே தான் இருக்கணும், திரும்பி வரும்போது நான் கடை அங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மா போலீஸ் டிஎஸ்பி சார்கிட்ட சொன்னேன். டிஎஸ்பி சார் உடனே போலீஸுக்கு இங்கே உத்தரவு கொடுத்துரு, அந்த மாதிரி கடையை வைக்க சொல்லு மணிகண்டன். ஆனால் நான் வைக்கல. அம்மா திரும்பி வந்து இங்கே கார் நிப்பாட்டி என்னை கூப்பிட்டுட்டே இங்கே வாடா சொன்னேன், ஏடா கடை வைக்கல அம்மா, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம். அப்புறம் உடனே கூப்பிட்டு அம்மா சொன்னேன், நீ கடை வை, நான் பார்த்துக்கிறேன், யாரும் ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இல்லைம்மா அம்மா நீங்கள் போன டைமில் அவங்க அடிப்பா சொல்லிட்டாங்க. அப்புறம் அன்றைக்கி முத்து கருப்பையா போலீஸ் கமிஷனராக இருந்தார். அந்த ஐயா கூப்பிட்டு உடனே சொல்லிட்டேன், இந்த மாதிரி உங்கள் ஆளுங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், அதனால் அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவன் இங்கே இருக்கட்டும், என்னாலும் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா பண்ண வேணாம், அவன் அங்கே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதோட சரி, யாருமே இது வரைக்கும் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப உதவி பண்ணுவாங்க. யார் வேணாலும் இங்கே எவ்வளோ ஜனங்க வந்து நின்றுருப்பாங்க இந்த ரோட்டில். அவங்க ஒரு ஒன்றுக்கு பத்து வாட்டி அவங்கள பார்த்துனா உடனே காரை நிப்பாட்டி ஏன் என்ன ஏதுன்னு கேட்குறது உண்டு, அவங்களோட உதவி பண்ணி கொடுக்குறது உண்டு. அந்த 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 ஹெல்ப்பெல்லாம் உண்டு. நம்ம ஃப்ரெண்டே ஒருத்தர் மூணு குழந்தைய வச்சு ரொம்ப தொல்லை பண்ணிட்டு வந்த ஒருத்தர், அவங்க ஃப்ரெண்டு ஒய்ஃப் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினா அம்மா உடனே காரை நிப்பாட்டி என்ன வேணும் எது வேணும் என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை கேட்டு உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி அம்மா வந்து அவங்க அவங்களுக்கு ஏதோ வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை அது என்ன தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் சாரை கூப்பிட்டு உடனே நீங்கள் அது என்ன சரி பண்ணி கொடுத்துருங்க சொல்லிட்டு உடனே அவன் பிரச்சனை அவ்வளோதான். அது அது அம்மா உடனே செகண்ட்லேயே பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க உண்டு. அவங்கள்ட்ட என்ன ஒன்று பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இது அவங்கள்ட்ட. அது இல்லைன்னா நம்ம அம்மா கிட்ட எப்படி வேணாலும் வாழலாம். ஜெயலலிதா அம்மா இருக்கிற டைமில் இந்த இந்த இடம் அவ்வளோ நீட்னஸாக இருக்கும், அவ்வளோ ஸ்கொயிட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தெரு ரோட்டுக்கு வர்றதுக்கே நம்ம ஒரு அச்சம் இருக்கும், ஆறானாலும் ஒரு பயம் மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இப்போ அது இல்லை யாருக்குமே. ஆனால் உள்ள நுழையும் போது அவங்க பாய்ஸ் கார்டனுக்குள்ளே போகிறாளோ ஏதோ ஒரு நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக யாருக்கானாலும் வருவாங்க. கடை பார்த்து வணக்கம் அப்போ ஆனால் இந்த கடை பா கடை பக்கத்தில் நிறைய பேர் நின்றுருப்பாங்க. அப்போ அந்நேரத்துக்கு எல்லாருமே லைனாக நின்றுருப்பாங்க. அந்நேரத்துக்கு பார்க்க முடியாது. ரிட்டன் திரும்பி வர டைமில் அம்மா கண்டிப்பாக எங்களை பார்ப்பாங்க, எங்களுக்கு வணக்கம் பண்ணி நாங்களும் பார்த்துக்கிட்டு வணக்கம் பண்ணிக்கிட்டே நிற்பாங்க. அது தவறாமல் பண்ணிட்டு போவோம். அம்மா சிரிச்சுக்கிட்டே வணக்கம் பண்ணிக்கிட்டு போவோம். கண் அந்த கன்ஃபார்மாக வர டைமில் அம்மா வர டைமில் ரிட்டன் வரும்போது நாங்கள் கடையில் நாங்கள் மட்டும் தான் இருப்போம். அதனால நம்ம கடைக்கு எதிரில் திரும்பி வர டைமில் யாருமே நிற்க மாட்டோம், எந்த கட்சிக்காருமே நிற்க மாட்டேன். ஏன்னா நம்மளை யாரும் பார்க்க மாட்டேன், கடைக்கார கடையில் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு யாருமே நிற்க மாட்டேன். அந்த அந்த இடத்தோட சரி. அப்புறமா இன்னொரு இருபது அடி தள்ளி தான் ஆளுங்க நின்றுருப்போம். இந்த இந்த பிளேஸில் யாருமே நிற்க மாட்டோம் பார்க்கறதுக்கு, அம்மாவை பார்க்கறதுக்கு. ஏன்னா அவங்க அவங்க நினப்பு ஃபுல்லாக நம்ம இடத்துக்கு தான் திரும்பணும்னுள்ளது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால அம்மா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு போவோம். நம்ம ஒரு நாளுக்கு ரெண்டு நாளுக்கு கடை இல்லாட்டினாலுடைய டிரைவர்கிட்ட கேட்போம், அம்மா ஏன் இன்னைக்கு மணி கடை வைக்கல, என்ன பிரச்சனையா கேட்போம். அது அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதனால அம்மாட்ட கேட்டு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மறந்த உடனே போய் அம்மாட்ட சொல்லுவேன், இல்லைம்மா ஊருக்கு போயிருக்க எல்லாமே அந்த மாதிரி இருக்குது அப்படி அம்மாட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு நல்லா ஹெல்ப்பு பண்ணியிருக்க அம்மா. அவங்க ஒரு தெய்வம் எங்களுக்கு. அவங்க இருக்கும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். எந்த ஒரு குறையும் இல்லாமல் எங்களுடைய ஃபேமிலி படிக்கிறதுக்கு, பசங்க படிக்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, மேரேஜ் பண்ணி கொடுக்குறதுக்கு, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே டோட்டலாக என் ஃபேமிலி மொத்தம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருக்குமே உதவி பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்சுது. கடைசியில் ஒரு ஒரு ஹெல்ப்பு கேட்டாமாட்டா அம்மா கண்டிப்பாக செய்கிறேன்னு சொன்னால், என்னடா வேணும் கேட்டால் பையனுக்கு ஒரு வேலை வேணுமா, எனக்கு காலில் வலி எடுக்க எங்களால் ஒரு கடை இங்கே இந்த இடத்துல பண்ணி கட்டி கொடுமா சொன்னேன். சரி தரடா, இப்போது மெட்ரோ திறக்கிற வேலையில் எல்லா ஆஃபீஸரும் அங்கே இருக்குது, ஒரு வாரம் போட்டுன்னு சொன்னேன். நான் ஏன்னா நமக்கு கொடுக்கணும் இல்லை அம்மாக்கிட்ட அது வாங்குறதுக்கு, அதுக்குள்ளே அம்மா உடம்பு சரியில்லாமல் சூழ்நிலை ஏற்பட்டது. டீ கடைக்குன்னா நான் நிறைய எம்எல்ஏ மாவட்ட செயலாளர்களும் நைன்டி பர்சன்ட் ஆளுங்க நம்ம என்கிட்ட பழகிருக்கேன், பேசியிருக்கேன், எல்லாருக்கும் சந்தோஷமாக டீ சாப்பிடுவேன். நமக்கும் பத்து ஐம்பது எக்ஸ்ட்ரா காய் கையில் காசு கொடுத்துருவோம், வச்சுக்கோ மணி அப்படின்னு சொல்லிட்டு, மணி என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். நானும் அவங்கள்ட்ட சந்தோஷமாக தான் பழகுவேன், அவங்களும் எங்கள்கிட்ட சந்தோஷமாக பழகுவாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸ் இந்த கட்சி தலைவருங்கள்லாம் வந்து பார்த்துட்டு கொடுத்துருக்கேன். நம்ம இன்னொருன்னு பேர் சொல்லக்கூடாது, ஆனால் எல்லாருமே நிறைய பேர் சாப்பிட்ருக்கேன். நிறைய பேர் நமக்கு அந்த டைமில் ப அம் நூ ஒரு முந்நூறு நானூறு சாப்பிட்டாலும் ஐநூறுரூவா கொடுத்தாலும் மிச்சம் நூ அவங்க திருப்பி வாங்க மாட்டாங்க. ஆ ஏன் அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு அப்படி வச்சுக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக போகும். இல்லை அம்மா இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நடிகர்கள்லாம் வந்திருந்தேன். சின்னம்மாவை பார்க்கறதுக்கோசரம் வந்திருந்தாங்க. செந்தில் வந்திருந்தேன். அப்புறம் இந்த லட்சுமணன் வந்திருந்தது, அப்புறம் சூர்யான்றவர், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து இருபது பேர் வந்திருந்தான். ரெண்டு ரெண்டு மூணு நாள் கடை திறக்கவே இல்லை அம்மா அதுக்கு அப்புறமா மறுபடியும் எல்லாருமே வந்து சொன்ன இந்த மாதிரி தலையாக சொன்னு அதுக்கப்புறம் மூணு நாள் பொறுத்து தான் கடை திறந்தோம். ரெண்டு மூணு நாள் நான் கடை திறந்தேன். அம்மா செய்தி கேட்ட உடனே நாங்கள் நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். துக்கத்தில் தான் இருந்தேன். நம்ம அந்த சோகம் நமக்கு இப்படி நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவங்க இல்லாத ஒரு குறை பயங்கரமாக ஒரு குறைன்னு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய குறைன்னு நமக்கு நல்லா தெரியும்.